கர்த்தருடைய கணக்குல யார் முக்கியம் அப்படின்னா தாவீது தான் முக்கியம். கர்த்தருடைய கணக்குல தாவீது மட்டும்தான் முக்கியம். அதான் சொல்றாரு, அவன் வரும் முன்பாக நான் பந்தி இருக்க மாட்டேன். ஆமென். ஆகாது என்று தள்ளின கல்லை தலைக்கு மூளை கல்லாக மாத்துறதுன்றது இதுதான். ஆண்டவர் வருக தாமதிக்கும்னா இந்த வருஷம் கர்த்தர் அதை செய்ய போறார். ஆமென். நான் உன்னை தூளில் இருந்து நான் உன்னை உயர்த்துவேன். ஆமென் சொல்லுங்கள். நீங்க எல்லாம் உயர்வாய் இருக்கிறதை பார்க்க போகிறோம். கர்த்தர் உங்களை உயர்வாய் வைக்க போகிறார். இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது ஒரு மனுஷனை ஆண்டவர் உயர்த்துவதற்கு தேவையான சில காரியங்கள் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வளரணும்னா, நம்ம உயரணும்னா, நம்ம தூசியிலே கடந்துட முடியாது இல்ல, நம்ம வந்து ஒண்ணும் இல்லாமலே இருந்துட முடியாது இல்ல. நாட்கள் தாண்ட தாண்ட, வருடங்கள் தாண்ட தாண்ட நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்டா பத்து ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமையில அவங்க வந்துடணும். அவங்க நல்ல நிலைமையில வரல அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்குள்ள ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஆரம்பத்தில் கஷ்டப்படலாம். நீங்க கர்த்தருக்குள்ள உள்ள என்டர் ஆகும்போது வந்து நீங்க வறுமையில இருக்கலாம், நீங்க சாப்பிடாம இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நாம் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படியாக நம் நிமித்தம் கர்த்தர் என்னவானாராமா? தரித்திரரானார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்படின்னா நம்ம நல்லா இருக்கிறது, நம்ம சுகமா இருக்கிறது, நம்ம வசதிகளோட இருக்கிறது கர்த்தருக்கு கெட்டதா தெரியல. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ நல்லா இருக்கணும்னு தான் சொல்றாரு. இக்காலத்து பாடுகள் இனி நமக்கு வெளிப்பட போகும், மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. அப்படின்னா ஆரம்பத்துல பாடுபட்டாலும் நீங்க முடியும் போது என்ன பண்ணணும்னா மகிமையை நீங்கள் அடைய வேண்டும். ஆமென்.